ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் காலை வாழ்த்துக்கள். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின் கடைசி பகுதி, உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு. வேதத்திலே அநேக விஷயங்களை குறித்து நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று பல இடங்களிலே பக்தர்கள் எழுதியிருக்கிறார்கள், வேத பண்டிதர்கள் எழுதியிருக்கிறார்கள், பரிசுத்தவான்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வாசிக்கிறோம், நம்மை குறித்து முதலாவது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதை பல நிலைகளிலே பல கோணங்களிலே நாம் தியானிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறைதான். கிரிக்கெட் விளையாட்டை எடுத்துக்கொண்டால் ஒரு முக்கியமான போட்டி வேர்ல்டு கப் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதிலே இந்தியா அணியானது இதுவரை விளையாடிய எல்லா போட்டியிலும் ஜெயித்து விட்டது. இப்பொழுது இறுதிக்குள் நுழைந்திருக்கிறது. ஒரு பலம் வாய்ந்த மற்றொரு அணியோடு மோத ஆயத்தமாக இருக்கிறது. இந்தியாவிலே திறமையான வீரர்கள்லாம் இருக்கிறார்கள். அதிலும் பெரிதாக எதிர்பார்க்கக்கூடிய நட்சத்திர வீரர்கள்லாம் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுக்கும் சில கனவுகள் இருக்கிறது. இன்றைக்கு நான் எப்படியாவது சதம் அடித்து அல்லது அதிக ஸ்கோர் அடித்து தேசத்திற்கு கப்பு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்பொழுது அந்த எண்ணத்தோடு அவர்கள் வருகிறார்கள், பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் பேட்டிங்க்கு வரும்பொழுது திடீரென்று எதிர்பாராத விதமாக அவர்கள் சொற்ப ரன்களிலேயே அவுட்டாகி விடும் பொழுது மற்றும் ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்காது. விக்கெட் ஒரு முறை போனால் போனது தான். அதே போல தாங்க நம்முடைய வாழ்க்கையும். ஒரே ஒரு முறை வாழ்கிறோம். ஒரு முறை மரணம் வந்தால் அதற்கு தப்பித்து கொள்ள நம்மளாலே முடியாது. அப்படியானால் நாம் எவ்வளவு கவனமாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இருக்க வேண்டும். முதலாவது ஆவிக்குரிய காரியத்திலே கவனமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆத்மாவை காத்துக்கொள்வதிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் அனுபவித்து ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் அதை போல ஒரு இழப்பு எதுவும் நமக்கு கிடையாது. அப்போ அதிலே நம்ம கவனமாக இருக்கணும். நமக்கு எதிரி யார்? நம்முடைய மாம்சம்தான் நமக்கு எதிரி. ஆகையினாலே மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் நான் சிலுவையிலே அறைகிறேன் என்று பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ நமக்கு எதிரியாய் காணப்படுகிறவைகள் என்ன என்பதை அறிந்து அதை நம்மளை விட்டு அப்புறப்படுத்த நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதோடு கூட தேவன் நமக்கு தந்த அந்த வாழ்க்கையிலே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு பைக் எடுத்துக்கொண்டு வெளியிலே போனால் மெதுவாக, கவனமாக, ஜாக்கிரதையாக வாகனத்தை ஓட்டிக்கொண்டு போய் சுகமாய் திரும்பி வர வேண்டும். எல்லாவற்றிலும் ஒரு நடந்து போகும் பொழுதோ, குறிப்பாக ஆகார விஷயங்களில் கூட நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு விக்கெட், அது போனால் போனது தான். எவ்வளவு கனவுகள் நமக்கு இருக்கிறது, நமக்கு எவ்வளவு திறமைகள் இருக்கிறது, இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து பல காரியங்களை சாதிக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அப்படியானால் அதற்கு வாழ்க்கை வேண்டாமா? சிலர் சரீரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. கண்ட கண்ட ஆகாரங்களையெல்லாம் வாங்கி உட்கொண்டு சரீரத்தை பராமரிக்காமல் விட்டு விடுகிறார்கள். திடீரென்று மாரடைப்பு போன்ற மரணங்கள் வந்து விடுகிறது. அப்படியானால் நம்மை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக இருந்தால் கூட கூட கொஞ்சம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து நம்மை நம்பி இருக்கிறவர்களுக்கும் நம்மை நம்பி ரட்சிப்பை தந்திருக்கிற கர்த்தருக்கும் எதையாகிலும் செய்து வாழலாமே. எனவே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமாவை குறித்தும், நம்முடைய ஆவியை குறித்தும், நம்முடைய மாம்சத்தை குறித்தும், நம்முடைய சரீரத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். நமக்கு எதிரிகள் நம்மிடத்திலே இருக்கிறார்கள். நம் சரீரத்திற்குள்ளேயே, நம் சிந்தைக்குள்ளேயே, நம்முடைய கவலை எண்ணத்தினாலே, நம்முடைய அஜாக்கிரதையினாலே நாம் எதிரிகளை சம்பாதித்துக் கொள்ள முடியும். எனவே நம்மை குறித்து ஜாக்கிரதையாக இருப்போம். இந்த ஒரே ஒரு வாழ்க்கையை அற்புதமாய் காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். உன்னை குறித்து எச்சரிக்கையாயிரு என்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது நாங்கள் எங்களை ஜாக்கிரதையாய் பார்த்து கொள்ள கிருபை செய்யும் ஆண்டவரே. எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரத்தை காத்துக்கொள்ள கிருபை செய்யும். இந்த வாழ்க்கை என்னும் ஒரே ஒரு ஓட்டத்திலே நாங்கள் அஜாக்கிரதையாயிராதபடி கவனமாக எங்கள் ஓட்டத்தை முடிக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும். எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், ஞானமாய் நடக்கவும் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.